மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல நிறைய விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஆஹ் முன்னாடி ஆரம்பிச்சதெல்லாம் இப்போ வந்து புகஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில வந்து விஜயை பத்தின நிறைய விமர்சனங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், அதை பத்தி நம்மளும் பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, அடுத்தடுத்து எல்லா விஷயத்துக்கும் அவர் வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா இன்னும் அவர் வந்து ஒரு தேர்தலை சந்திக்கல நேரடியா. ஆனா அதுக்குள்ளவே அவருக்கு ஏதோ வார்னிங் எல்லாம் போயிடுச்சாமே.
ஆமா, அதாவது விஜய் கட்சிக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வார்னிங் நிறைய போயிருக்கு.
ம்
அதாவது கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளத்தை சந்திக்கணுமா அப்படின்ற ஒரு தலையில துண்டு போட்டுன்னு ரூம்ல யாருமே உள்ள அலோ பண்ணாம நான் தனியா விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி விஜய் உக்காந்துருக்காராம்.
ம் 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 ம்
என்ன விஷயம்னா மூன்று விஷயம் பிரதான விஷயமா வந்து இப்ப விஜய் கட்சிக்குள்ள வந்து உலாவி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இந்த மூணு விஷயம் வந்து உலாவி கொண்டதுனால விஜய் வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காராம்.
ம்
யாருமே ரூம்ல வராதீங்க, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கூட அவர் வந்து என்ன பண்ணிட்டாரா வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
அப்படி என்னங்க மூணு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிரதானமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல்.
ம்
அதாவது நீங்க ரசிகர் மன்றமா இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இங்க போட்டிகள் பொறாமைகள் வந்து அதிகமா இருந்தது. என்னதான் ஒரு மாவட்டத்துல வந்து நீங்க ரசிகர் மன்றத்தை வச்சிருந்தாலும் குழுக்கள் வந்து அதிகமா இருந்தாங்க. இப்ப வந்து உதாரணத்துக்கு வந்து இப்ப நான் ஒரு குழுக்கா இருந்தாலும் நீங்க ஒரு குழுவா இருந்தாலும் ஆனா ஒரே மாவட்டத்துலதான் இருப்போம்.
ம்
ஆனா ரெண்டு ரெண்டு குழுக்கள் இருந்ததுல்ல.
ம்
இப்போ வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது இன்னும் குழுக்கள் வந்து அதிகமாயிருச்சு. அதாவது இப்போ ஒருத்தர் வந்து மாவட்ட செயலாளரா போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு முன்னாடியே வந்து நான் இந்த ரசிகர் மன்றம் இருக்கும் போதே நான் வந்து பேனர் இது பண்றதோ பாலாபிஷேகம் பண்றதோ விஜய் படம் வரணும் ஒண்ணுன்னு வந்துன்னா எல்லாரையும் கூட்டிட்டு பட்டாசு வெடிச்சு அந்த படத்தை செலிப்ரேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இருந்தேன். கட்சின்னு ஆரம்பிச்சிட்ட பிறகு நோட்டீஸ் ஓட்டுறதோ கொடி கட்டுறதோ எல்லாத்தையும் நான் இறங்கி வேலை செஞ்சேன். ஆனா இவரை வந்து சம்பந்தம் இல்லாம மாவட்ட செயலாளரா போட்டாங்க, பகுதி செயலாளரா போட்டாங்க, வட்ட செயலாளரா போட்டாங்க, ஒன்றிய செயலாளரா போடுறாங்க.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு கோஷ்டி பூசல் வந்து என்னன்னா விஜய் கட்சிக்குள்ள இப்பவே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
இன்னும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகல, இன்னும் எலெக்ஷனை சந்திக்கல, எதுவுமே பண்ணல.
ஆமா.
ஆனா இப்பவே வந்து உட்கட்சி பூசல் வந்து அதிகமா தலை விரித்து ஆடிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம் ம்
குறிப்பா வந்து புஸ்ஸி ஆனந்த் கூட என்ன சொன்னார்னா, யார் வந்து கட்சிக்காக சைக்கிள் எடுத்து போஸ்டர் ஒட்டி கொடி கட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து போஸ்டிங் தரும், புதுசா வரவங்களுக்கெல்லாம் தூக்கி கொடுத்துட முடியாது அப்படின்ற மாதிரிலாம் அவரு பேசி இருந்தாரு.
ம் ஆமா சொன்னாரு.
ஆனா இப்ப குழுக்களுக்குள்ளே அதிகமா பயங்கரமா சண்டை இருந்தது. ஒரு மாவட்டத்துல பல குழுக்கள் இருக்கும், யாருக்கு இந்த போஸ்டிங் போக போகுது, யாருக்கு எந்த போஸ்டிங் வரப்போகுது அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனைகளே வந்து நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். நம்மளுக்கு இந்த பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கான்பிடண்டா ஒரு குழுக்கள் இருந்தாலும் ஆனா அந்த பொறுப்பு அவங்களுக்கு கிடைக்காம வேற ஒரு குழுக்கள் போறதுனால இந்த குழுக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பொறாமையில இருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒரு ஒரு பொறாமைகள் வந்து ஈகோ வந்து ஏன்பா இந்த கட்சியில இருக்கும், எதுக்குப்பா வந்தோம் அப்படின்ற மாதிரி கூட யோசிக்கிறாங்க.
ம்
நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல ஒரு உட்கட்சி பூசல் வந்தது. அதுக்கப்புறம் அடுத்த மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா கட்சி கொடியை வந்து இறக்கிட்டு நான் விஜய் கட்சியில இல்ல, நான் விலகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாவட்டத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, கட்சியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கலைச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
சோ இந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு வந்து நெருக்கடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா விவாத நிகழ்ச்சிகளை வந்து நான் கலந்துக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கட்சியில வந்து விவாத நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறாங்கன்னா அரசியலை பத்தி ஃபுல்லா அவங்க படிச்சிருக்கணும். ஹிஸ்டரி, புள்ளி விவரம் எல்லாமே வந்து என்ன பண்ணிருக்கணும், படிச்சிருக்கணும். இது வந்து சினிமால வர ஒரு போட்டி பொறாமைகள்லாம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து அஜித் படம் வருது, விஜய் படம் வருது, ரெண்டு படம் போதீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஒரு போட்டி பொறாமைகள் வரும்.
ம்.
இதுல வந்து உன் பேனர் வந்து பெருசா, என் பேனர் பெருசா, நீ பட்டாசு அதிகமா அடிக்கிறியா, நான் பட்டாசு அதிகமா அடிக்கிறேன்னா, நீ பால் அபிஷேகம் அதிகமா பண்றியா, நான் பால் அபிஷேகம், இந்த மாதிரி ஒரு போட்டி பொறாமைகள் வரும்.
ஆமா. ம். ம்.
ஆனா நீங்க வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா சினிமால இருக்கும் போது எதை வேணாலும் நீங்க பேசிக்கலாம்.
ம்.
ஆனா அரசியல்னு வரும்பொழுது புள்ளி விவரங்கள் வந்து ரொம்பவே முக்கியம். அதுல வந்து குறிப்பா ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயை பார்த்து அதிமுகவும் திமுகவும் நடுங்குதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்லக்கூட முடியாது, திமுகவும் அதிமுக கூட்டணி வச்சு கூட விஜய் எதிர்க்கிறது வந்து தயாரா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொய் தகவல் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் போக வந்து பாத்தீங்கன்னா இப்போ திருமாவளவனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திணி திமுகல வந்து பொது தொகுதியில வந்து நிக்க வச்சது இல்லை, பொது தொகுதியில வந்து நிக்க வைக்க மாட்டாங்க, தனி தொகுதியில நிக்க வைக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு பொய் புகார்களை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா விஜய் கட்சி ஆளுங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பேசிக் ஒரு ஜென்ரல் ஹிஸ்டரி கூட தெரியாம இந்த அளவுக்கு போயிட்டு பொதுவாத நிகழ்ச்சிகளை வந்து கலந்துட்டு நம்ம பேரை கெடுக்கிறாங்கப்பா, நம்ம கட்சி பேரை கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தலையில துண்டு போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே செய்தி தொடர்பாளர்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளை வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு விஷயம் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்தபடி பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, விக்கிரவாண்டியில ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி முடிச்சு வெற்றிகரமா. அடுத்தபடியா அவர் என்ன பண்ணா மண்டல வாரியா மாநாடு நடத்தணும். இப்போ வந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, நெல்லை அந்த மாதிரி, அதுக்கப்புறம் சென்னையில நடத்தலாம் அப்படின்ற மாதிரி மா மாவட்ட வாரியா மண்டல மாநாடு நடத்தணும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
இதுல இடையில வந்து சுற்றுப்பயணம் வேற எல்லாமே வந்து பண்ணியிருந்தாரு. ஆனா இதுக்கு வந்து டைம் இல்லவே இல்லை. அதாவது ஒரு மாவட்டம் வந்து சென்னையை தவிர்த்து நீங்க இது பண்ணீங்கன்னா ஆறு மாவட்டத்தை வந்து மண்டலமா பிரிச்சு மாநாடு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி அவர் பிளான் போட்டிருந்தா, சோ அதுக்கப்புறம் சுற்றுப்பயணங்கள் இருக்கு.
ம்.
சோ இதுக்கே டேட்டு கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் எங்க தேர்தல் வேலையை கவனிக்கிறது, ஆனால் என்னால ரொம்ப முடியல அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இது வந்து விஜய் எப்படி நினைச்சிட்டாருன்னா, சும்மா ஒரு படத்தை கமிட் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஐம்பது நாள்ல நூறு நாள்ல படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த அடுத்த படத்துக்கு போறது, இதெல்லாம் அது படத்தை நீங்க ஷெட்யூல் கொடுக்குற மாதிரிலாம் இங்க இல்லை.
ம்.
இது வந்து அரசியல்னும் பொழுது நிறைய இருக்குது விஷயங்கள். இப்ப இதுக்கே உங்களுக்கு வந்து முட்டு திக்கு முக்காடுறீங்க போது இன்னும் நிறைய இருக்குது.
ம்.
தேர்தல்னு வந்துட்டா சந்திக்க வேண்டியதான் சவால்கள்லாம் நிறைய இருக்கு.
ஆமா.
இப்பவே விஜய் வந்து நானா சோர்ந்து போய் உக்காந்துட்டாரு. ஏன்னா இவ்வளவு பிரச்சனை, உட்கட்சி பூசல் பிரச்சனை, இன்னொன்னு வரலாறு தெரியாம செய்தி தொடர்பாளர்கள் போய் தவறு தவறா பேசுறாங்க, இன்னும் வந்து சுற்றுப்பயணம் இருக்கு, மாநாடுகள் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. இந்த இடையில வந்து கட்சி பணி எப்படி கவனிக்கின்றது அந்த ஒரு கவலை வர. சோ இதெல்லாம் யோசிச்ச விஜய் வந்து என்ன பண்ணாரா, ரொம்ப என்ன டயர்டா இருக்குங்க, என்ன தனியா ரூம்ல விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பட ஷூட்டிங் மாதிரிலாம் இல்லை, நீங்க ஒரு படத்தை கமிட் ஆயிட்டு இத்தனை நாளுக்குள்ள இந்த படத்தை முடிச்சு கொடுங்க ஆஹ் அதுக்கு அந்த மாதிரி கமிட்மெண்ட் எல்லாம் இல்லை.
ம். ஆமா.
அரசியல் வரும்போது வேற மாதிரிலாம் இருக்கும், சவால்கள்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும், நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியது இருக்கும், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
ம். ம்.
இதுக்கே சோர்ந்து போட்டா எப்படி விஜய் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்களா. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் எந்த அளவுக்கு வந்து இந்த பிராபலத்தை எல்லாம் சவால்கள் எல்லாம் முன்னிருக்குது, இதெல்லாத்தையும் தாண்டி எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தை வந்து நிறுத்த போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியா அவர் முன்னாடி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தேர்தலை சந்திக்காமலே தோய்ந்து போற விஜய் அடுத்து எப்படி எழுந்து நிக்க போறாருன்றதையுமே பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாள் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ எல்லா விஷயமும் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிரும், மக்களுக்கு வந்து எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அம்பேத்கர் விஷயத்துக்காக நிறைய குரல் கொடுத்து பயங்கரமா டைலாக்லாம் வச்சு பேசியிருக்காராம். ஸோ என்ன விஷயம் அது?
ஆமா, அம்பேத்கர் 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 பேசுறதெல்லாம் பேஷனா போயிருச்சுங்க.
ம். ம்.
கடவுளை பேர் சொல்லுங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்முடைய நாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசுனது வந்து ஆஹ் விஷயம் வந்து ரொம்பவே சென்சிட்டிவா போயிருச்சு.
ம். ஆமா, பெருசா பரவுச்சு.
இப்போ வந்து எல்லா மாநிலங்களும் என்ன பண்றாங்கன்னா அமித்ஷாவை நீங்க என்ன பண்ணணும், உள்துறை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து வலுவா வந்து என்ன பண்றாங்க, முன்வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
சோ அந்த விவகாரத்துல வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தங்களுடைய கண்டனங்களையும் கருத்துக்களையும் தெரிவிச்சாங்க.
ம்.
அமித்ஷா பேசுனது வந்து தவறு, அதுக்கு வந்து வரிஞ்சு கட்டின்னு வந்தாரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள்.
ஆமா.
அமித்ஷா பேசுனது எந்த தப்பு இல்ல, அவர் வந்து காங்கிரஸுங்க தான் இது மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு. நீங்க வந்து எப்படின்னா ஒரு ஒரு தப்பு செய்யறாங்கன்னா அதை நீங்க தட்டி கேட்கறதே இல்லை. அது வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அனுசரிச்சு போறது தான் நம்ம பாஜகல வந்து எப்பவுமே தொடர்ந்து நடைபெறுது அப்படின்றது வந்து வெட்ட வெளிச்சமா இருக்கு.
ஆமா. ம். ம். ம்.
சோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷாக்கு வந்து நிறைய கண்டனங்களும் எதிர்ப்புகளும் அதிகமா இருந்தது.
ம். ஆமா.
இப்போ மோடி அவர்கள் வந்து குறைஞ்சபட்சம் அவர் வந்து என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும். பொது மேடைகளை போட்டு அம்பேத்கரை பேசுனது தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
அப்படி இல்லையா அந்த அமைச்சர் பதவியில இருந்து அவரை விலக்கணும். இதுதான் உங்களுக்கு வந்து ரெண்டு சவால்களும் இருக்குது பாஜகவுக்கு முன்னாடி. இதை எது அவங்க நிறைவேற்ற போறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
சோ நிறைய த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க அம்பேத்கரை பத்தி இந்த அளவுக்கு இழிவா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, தெரிவிச்சாங்க. ம்.
நம்ம முதல்வர் கூட என்ன சொன்னார்னா, ஒரு நாட்டை காப்பாத்தணும்னா நாட்டு மக்களை காப்பாற்றணும், நாட்டு மக்களை காப்பாத்தணும்னா சட்டங்களை காப்பாற்றணும்.
ம்.
சோ அந்த சட்டத்தை காப்பாத்துற நினைக்கிற ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா அம்பேத்கர் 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 தான் சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
சட்டத்தை காப்பாற்ற தேவையில்ல, நாட்டையும் காப்பாற்ற தேவையில்ல, நாட்டு மக்களையும் காப்பாற்ற தேவையில்லன்றவங்க தான் அம்பேத்கரை வந்து ஒரு துச்சமா எண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கூட அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
சோ அதை மேற்கோள் காட்டி நம்ம அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப சமீபமா புஷ்பா படம் வந்ததுல அதுல ஒரு டைலாக் இருக்கும், புஷ்பா நான் ஃபிளவர் நினைச்சா ஃபயர் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் மிக்ஸ் பண்ணி அன்பில் மகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்பேத்கர்னா ஃபிளவர் நினைச்சியா, அம்பேத்கர்னா ஃபயர்யா அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வந்து தெரிக்க விட்டுருக்காரு.
ம். ஆமா, ஃபயர்டா. ம். ம்.
சோ இதுதான் இப்பத்தி சோசியல் மீடியால வந்து ரொம்ப ஃபயராவே போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
என்னன்னா அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா தப்பிச்சுக்கலாம். அரசியல் சாசனத்தை வடிவமைச்ச அண்ணல் அம்பேத்கரை வந்து இந்த அளவுக்கு இழிவா பேசிட்டு நீங்க சும்மா கடந்து போயிட முடியுமா அப்படின்றதுக்கு வந்து இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாவே இருக்குது.
ஆமா, பெரிய உதாரணம். ஆமா.
ஏன்னா அரசியல் சாசனத்தை வந்து நீங்க வந்து எந்த அளவுக்கு அழிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்றதும் நம்மளுக்கு வந்து கடந்த வரலாறுகள்லாம் நம்மளுக்கு சொல்லப்படுது.
ம். ம்.
ஸோ ஆரியராகிய நீங்க வந்து எங்களை ஆண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் கூட என்ன பண்ணாரு, தன்னுடைய கண்டங்களை வந்து முன்வைத்தாரு. இந்த அளவுக்கு வந்து விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு.
ம்.
அம்பேத்கரை தொட்ட நீ கெட்ட அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து என்ன போயிட்டு இருக்கு இந்த விவகாரம் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ கூடிய விரைவில் ஒண்ணு அமித்ஷா வந்து பதவி விலகணும், இல்லையா அமித்ஷா வந்து பொது மேடைகள் வந்து என்ன பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
எந்த நாடாளுமன்றத்துல நீங்க அம்பேத்கர் அவமதிச்சீங்களோ அதே நாடாளுமன்றத்தை கூட்டி நீங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் இப்படின்ற ஒரு க கண்டனங்களும் வந்து என்ன பண்ண எதிர்ப்புகளும் அவருக்கு கிளம்பி இருக்கு. ஸோ பாஜக வந்து எதை செய்ய போறாங்க, மோடி தலைமையிலான அரசு வந்து ஒருவேளை வந்து அமித்ஷாவை வந்து பதவி விலக செய்ய போறாங்களா இல்ல அதே நாடாளுமன்றத்தை கூட்டி மன்னிப்பு கேட்க போறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா. அதாவது இவ்ளோ நாள் அவர் சொல்றது எப்பவோ, பட் இவ்ளோ நாள் வரைக்கும் அவ்ளோ கண்டனங்கள் தெரிவிச்சும் அமித்ஷா வந்து காலம் தாழ்த்தி வர்றது ரொம்ப ரொம்ப அவங்களோட கட்சிக்கும் சரி அவங்களோட ஆட்சிக்கும் சரி ரொம்பவே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பேக்டிராப் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து இது எந்த லெவல்ல வேணாலும் இன்னும் போய் முடியலாம். நீங்க கேட்காம ஒவ்வொரு நாளும் கடத்திக்கிட்டே போக போக அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தான் வந்துட்டு ஆப்போசிட்டா வரும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாஜக வந்து இந்த விஷயத்தை எப்படி கையாள போகுது, இதுக்கு அடுத்து என்ன பதில் சொல்ல போறாங்க, அண்ணாமலை இதுக்கு என்ன பண்ண போறாரு, மெயினா தமிழ்நாட்டு மக்கள் பெருசா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலை இதுக்கு என்ன சொல்ல போறாருன்னு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கூடிய சீக்கிரமே பார்ப்போம். ஸோ அண்ணாமலை அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அண்ணாமலை வந்து நிறைய விஷயம் வந்து கடன்லயே இருக்கு, இவங்க எதையுமே கட்டல, அதாவது மின் இணைப்பு தொகையெல்லாம் இவங்க எதையுமே கட்டல, எல்லாம் கடன்ல இருக்கு, நிலுவையில இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காராம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, ஸோ பள்ளி கல்வித்துறையில வந்து மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட வந்து முன்னூத்தி எண்பத்தைந்து மாவட்ட கல்வி அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ இந்த கல்வி அலுவலகம் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுப்பாங்கல்ல, இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்ததுக்கு வந்து இவங்க வந்து பெண்டிங் வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த கனெக்ஷன் பெற்றதுக்கான பில்லு வந்து கட்டவே இல்லை, பெண்டிங் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இதனால வந்து ஆசிரியர்களும் சிரமப்படுறாங்க, மாணவர்களும் சிரமப்படுறாங்க, ஆசிரியருக்கு சேலரி போறதும் வந்து ரொம்ப தாமதமா படுது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம். குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சரி, அண்ணாமலை ஏதோ ஒரு நல்லதா ஒரு விஷயத்த சொல்றாருப்பா, கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நம்பிக்கை வைக்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா லண்டன்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காருல்ல அரசியலை பத்தி.
ஆமா, ஆமா. ம்.
சரி, இதுக்கப்புறம் அவர் வந்து பொய் சொல்ல மாட்டாரு, உண்மையை தான் சொல்லுவாரு அப்படின்னு நம்பி ஒரு விஷயத்த வந்து நம்ம அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள, ச்சே அண்ணாமலை சொல்றது எல்லாமே வடிகட்டின பொய்யா இருக்குதுப்பா, ஏன்பா இவர் இப்படி தெரிஞ்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு நினைக்க தோண வைக்குது.
ம். ம். ம்.
என்னன்னா இதுக்கு பதிலடியா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து திட்ட தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதாவது தமிழ்நாட்டுல எந்த மாவட்ட அலுவலகத்திலையும் எந்த பில்லையும் நாங்க பெண்டிங் வைக்கவே இல்லை, கரெக்டா என்ன பண்ணிருக்கோம், பில்லை நாங்க பே பண்ணியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி சேலரி வந்து இது வரைக்கும் எந்த யாருக்கும் வந்து பெண்டிங்ல இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஆசிரியரும் தகவல் கொடுக்கல. ஸோ அந்த விவகாரமும் வந்து விஷயம் இருக்கு.
ஆமா.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஆசிரியர்களும் நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்களுக்கு வந்து எந்த இடையூறும் இல்லை, நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு பள்ளி கல்வித்துறை.
ம்.
ஸோ தேவையில்லாம வந்து இவர் என்ன பண்றாரு, விஷயத்த சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயமும் நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணாமலை வந்து சொல்றாரு, பள்ளி கல்வித்துறையில வந்து இந்த அளவுக்கு வந்து கடன்ல இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ தமிழ்நாடு அரசு வாங்குற வந்து அந்த ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை, மற்ற தொழில் மற்ற நிலுவைத் தொகையெல்லாம் வாங்கி என்னதான் பண்ண போறாங்க, எல்லாம் அன்றாட தேவைகள் தான் இது இருக்காண்டி பெண்டிங்ல வச்சிருக்கிற எந்த கடனை வந்து இவங்க தீர்த்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம். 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 ஆமா.
முதல்ல ஜிஎஸ்டி கட்டணம் வந்து நம்மளுக்கு ஒழுங்கா வருதா அப்படின்றத அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியல தெரியல.
ம்.
சோ அவரு தான் அவங்க ஆட்சி தான் வந்து என்ன பண்றாங்க, மத்திய அமைச்சர்ல இருக்கு.
ம். ஆமா.
சரி, பள்ளி கல்வித்துறை இந்த அளவுக்கு இருக்குது, நீங்க என்ன பண்ணுங்க, ஜிஎஸ்டி தொகையெல்லாம் நிலுவையில் இருக்கிறதுல தீ சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருப்பீங்களா?
ம். ம்.
இல்ல பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி இன்னும் நிலுவையிலே இருக்கு, அதை முதல்ல ரிலீஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
ம்.
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் அண்ணாமலைக்கு முன்வைக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை மேல வந்து அக்கறை எடுத்து அவர் என்ன பண்ணிருக்காரு, இவ்வளவு கடன்ல போகுது அப்படின்னு பேசுறவரு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை இன்னும் ஒதுக்கவே இல்லையே ஒன்றிய அரசு.
ம். ம்.
போய் ஒன்றிய அரசு கேள்வி கேளுங்க, இப்ப தமிழ்நாட்டுல பள்ளி கல்வித்துறை ரொம்ப கடன்ல இருக்குங்க, நீங்க கொஞ்சம் நிதியை ஒதுக்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை என்ன பண்ணா ஒன்றிய அரசுக்கு போய் கே கோரிக்கை வைக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்க ஆட்சி தானே நடக்குது.
ம்.
கோரிக்கை வைக்கிறது இல்ல, கையோடு நின்று வாங்கிட்டு வந்துடுறோம். வாங்கிட்டு வந்து இந்தாங்க நாங்க வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம், நீங்க வந்து பள்ளி கல்வி துறையை நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஒன்னுத்துக்கும் புரோஜனம் இல்லாம ஏதோ ஒண்ணு சொல்லணும் அப்படின்றதுக்காக கண்டமேனிக்கு என்ன பண்றாரு, பொய்களை சொல்லி ஒரு அவதூற பரப்புற மாதிரி தான் என்ன பண்றாரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாரு பேசிட்டு வராரு அப்படின்றத இந்த விஷயத்துல வந்து அன்பில் மகேஷ் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா பள்ளி கல்வித்துறையில வந்து எந்த ஆபீஸ்லயும் வந்து பில்லு வந்து நாங்க பெண்டிங்ல வச்சதில்லை, எல்லா பில்லும் கரெக்டாக தான் கட்டின்னு இருக்கோம். அதே மாதிரி சேலரி இஷ்யூ வந்து இதுவே எது நிலுவையிலே இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக கொடுத்துன்னு தான் இருக்கோம். தேவையில்லாம பொய்களை பரப்பி அரசு செயல்படுத்துற நலத்திட்டங்களையும் சரி அரசு மேல வீண் பழியை சுமத்தணும் அப்படின்றதுக்காகவே அண்ணாமலை வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா போக போக பாத்தீங்கன்னா அண்ணாமலை பேசுறதெல்லாம் யாருமே பெருசா எடுக்கல. நாளைக்கே ஒரு உண்மையை சொன்னா கூட இதுலயே ஒரு பொய் இருக்குப்பா அப்படின்னு தான் யோசிக்க தோணுமே கண்டி இவர் வந்து எப்போ உண்மையை பேச போறாரு அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களே வந்து என்ன பண்றாங்கன்னா எதிர்பார்த்துன்னு இருக்காங்க.
ம்.
அண்ணாமலை என்னைக்குதான் ஒரு உண்மையான தகவலை தர போறாரு அப்படின்னு.
ம்.
திமுக மேல வந்து பார்ட் டூ வந்து நான் ஊழல் பார்ட் டூ ரிலீஸ் பண்ண போறேன்னாரு, அதுக்கும் எந்த விடிவு காலமும் வரல. ஏன்னா அவர்கிட்ட இல்ல, அதனால வந்து கொடுக்கல. ஏன்னா இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருப்பாரு, கொடுத்திருப்பாரு.
ம். ஆமா, கொடுத்திருப்பாரு.
இல்லாத ஒண்ணு என்ன பண்ணணும்னா இந்த அம்பேத்கர் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற அதானி பிரச்சனை, இதை திசை திருப்புறதுக்காகவே என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்ன பண்ணாரு, பொய் பொய்களை சொன்னாரு.
ஆமா. பொய் பிரச்சாரங்கள் பரப்புறது.
ஏன்னா திசை திருப்பிடுவாங்க. ஆனா மக்கள்ல தெளிவாக இருக்காங்க, அண்ணாமலை என்னைக்குதான் உண்மை சொல்லுவார் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களை வந்து என்ன பண்ணாங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
சோ அண்ணாமலை அவர்கள் சார் நீங்க என்ன பண்ண உண்மையை பேசுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கையை வந்து என்ன பண்ணிருக்காங்க முன் வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
ம். ம். அப்ப அந்த கோரிக்கை முன் வச்சிருக்காங்கன்னா அடுத்து அவர் அதுக்குமே ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு ஏதாவது ஒரு ஸ்டடிஸ் பண்ண போறேன் உண்மையை பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
அவர் எத்தனை கண்ட்ரிக்கு போனா எத்தனை கண்ட்ரிக்கு போனாலும் எவ்வளவு அரசியல் படித்தாலும் இங்க வந்து என்ன பண்ண போனார்னா உண்மை நிலவரத்தை கையில எடுத்துட்டு அவர் பேசுனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ம். ம். இவர் ஒரு பக்கம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரா, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அவருமே அவரோட தோல்விகளையோ அவரோட ஏமாற்றங்களை தாங்கிக்க முடியாம அவரும் ஏதோ ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லி சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் அது எல்லாத்தையும் வந்து முறியடிச்சிடுறாங்க நம்ம திமுக அரசு. அந்த வகையில இப்ப என்ன ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காருன்னா, இப்போ ஜனவரி இருபத்தி ஆறு ரிப்பப்ளிக் டே வரப்போகுது, குடியரசு தின விழா.
ஆமா ஆமா
அப்ப வந்துட்டு டெல்லியில வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வாகன ஊர்திகள் நடக்கும், அதாவது அணிவகுப்பு நடக்கும்.
ஆமா அந்தந்த ஆமா அந்தந்த மாநிலத்தோட பண்பாட்டு கலையை வச்சு.
ஆமா, ஆஹ் ஆஹ் அவங்க அவங்களுடைய ட்ரெடிஷ்னலோட வந்து அவங்க அந்த வண்டியில வந்து போய் ஷோ பண்ணி காட்டி போவாங்க.
ஆமா,
சோ அது மாதிரி போற இடத்துல டெல்லியில நடக்கிறதுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு அந்த லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி அவர் ஒரு பொய் வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காராம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தலை மேல கத்தி தொங்குது அப்படின்னு அந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம்.
ம். ஆமா.
இந்த இரட்டை இலை சின்ன விவகாரத்துல வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
ம்.
அவருக்கு ஒரு பெரிய டிராபேக் தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஏன்னா இப்ப இங்க வந்து ஓபிஎஸ் உடைய கை கோலச்சு இருக்கு இரட்டை இலை சின்னத்துல.
ம்.
ஒருவேளை இரட்டை இலை சின்னம் நம்ம கையில இருந்து ப பறி போயிருமா அப்படின்ற ஒரு எண்ணத்திலே என்ன பண்ணிட்டு இருக்காரு. என்ன பேசுறோம், உண்மையை தான் பேசுறோமா இல்ல பொய்களை பேசுறோமா, தவறான செய்திகளை கொடுக்குறோமா அப்படின்றத அனலைஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் என்ன பண்றாரு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்திக்கலாம்.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த வருஷம் வருஷம் டெல்லியில வந்து குடியரசு தின விழா நடக்கும்போது ஒவ்வொரு மாநிலத்துடைய கலை பண்பாட்டு அந்த நிகழ்வு அந்த மாநிலத்தை பெருமைப்படுத்துற அளவுக்கு வாகன ஊர்திகள் என்ன பண்ணும் போகும்.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அந்த விவகாரத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த வருஷத்துல குடியரசு நடக்கும்போது நம்மளது வந்து போயிருச்சு.
ம். ம்.
ஆனா டெல்லியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஃபார்மேட் வச்சிருக்காங்க. என்னன்னா பதினைந்து மாநிலங்கள் வந்து பதினைந்து வாகனங்கள் அப்படின்ற மாதிரி ரொட்டேஷன்ல தான் என்ன பண்ணிருக்கோம்னா அந்த ரொட்டேஷன் முறையில தான் வரும்.
ம். ஆமா. ம்.
இப்ப நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்துச்சு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வராது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த விவகாரத்தை வந்து என்ன பண்ணலாம், இது கொளுத்தி போடலாம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு என்னவோ நம்மளுக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஆனா இருந்தாலும் ஒரு பொய்யான தகவலை சொன்னார். ஆனா இதை வந்து பெருசா வந்து யாருமே எடுத்துக்கிற மாதிரி இல்லை.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உண்மை சரிபார்ப்பு குழு இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இதை ஃபேக்ட் செக் பண்ணிருக்காங்க, இது எடப்பாடி சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விவரங்களை என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஃபேக்ட் செக்கிங் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லியில நடக்கிற இந்த வாகன ஊர்தியில வந்து ரொட்டேஷன் முறையில தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு மாநிலமும் என்ன பண்றாங்க கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
அதனால வந்து ஏன்னா எல்லாமே அனுப்பிடுவாங்க, எல்லா மாநிலமும் அனுப்பிடுவாங்க.
ம்.
அனுப்பிட்டு அவங்க செக் பண்ணிட்டு ரொட்டேஷன் முறையில தான் என்ன பண்ணுவாங்க, சூஸ் பண்ணுவாங்க டெல்லியில இருக்கிற அந்த டீம்.
ம். ம்.
ஸோ அந்த வகையில வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கம்பல்சரி என்ன பண்ண போறாங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்றத என்ன பண்ணிருக்காங்க, அவங்க தெளிவுபடுத்திருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆட்சியில இருக்கும் போது தமிழ்நாடை வந்து பாஜக வந்து ஒதுக்குந்தே இல்லை, எல்லா இதுலயும் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஸோ அதுலயே அவர் வந்து பொய்ய சொல்றாரு அப்படின்ற மாதிரிதான் விஷயங்கள் வந்து வெளியே வருது. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து என்னன்னா எப்படியாச்சுன்னா இரட்டையில நம்ம கைவிட்டு போயிருமோ அந்த ஒரு பயத்திலே பதற்றத்திலே வந்து என்னன்னா உண்மை விவரங்கள் சேகரிக்காம இந்த அளவுக்கு வந்து பொய்களை சொல்லி எதனா ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுமா இல்லையா?
ஆமா.
சோ அம்பேத்கரை இழிவுபடுத்துல இருந்து பாஜகவை கண்டிச்சு அதிமுக வந்து எதுவுமே குரல் கொடுக்கல. சும்மா போற போக்குல வந்து ஜெயக்குமார் என்ன பண்ணாரு, பாஜக அப்படின்னு நான் இடிக்கிற மாதிரி இடிச்சுட்டு நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் இடிச்சுட்டு போயிட்டாரு.
ம்.
இது குறித்து எடப்பாடி கிட்ட பேசும்போது கூட அதான் ஜெயக்குமார் கொடுத்துட்டாருங்க, அப்ப நான் எங்க கொடுக்குறது அப்படின்ற மாதிரி அவருக்கு நழுவி போயிட்டாரு.
ம். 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 ஆமா.
சோ பாஜகவை முழுமையா எதிர்க்க முடியாத ஒரு நிலையில தான் அதிமுக இன்னைக்கு இருக்குது, எடப்பாடி இருக்கிறாரு அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா எடப்பாடி பாஜக எதிர்க்காததுக்கு காரணம் என்னன்னா இரட்டை இலை சின்னமா இருக்குது அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்றாங்க.
ம் ம்
இந்த விவகாரத்துல எப்படி முடிய போகுது அப்படின்னு தெரியல. சோ எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, நீங்க அண்ணாமலை கேட்டகரியில போயிடாதீங்க, உண்மையை பேசுங்க, உண்மையான ஒரு குற்றச்சாட்டை வைங்க, அதை மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஏத்துப்பாங்க அப்படின்ற கோரிக்கை வந்து நிறைய போயிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பா. அதாவது அதிமுகல எடப்பாடிக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த கட்சியில வந்து என்ன நடக்குது, என்ன அடுத்து என்ன பேசலாம்னு வந்து யோசிச்சு ஏதோ ஒண்ணு பேசணும்னு எதிர்கட்சியா நின்னு பேசுறாரு. சோ பார்க்கலாம் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்றது. சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.